இந்த வருடம் ipl மும்பை டீமோட மோதல் சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பேக் டு பேக் அட்வான்டேஜ் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? அதாவது மும்பை டீம்லேருந்து ரெண்டு பிளேயர் சற்று முன் சிஎஸ்கே வர ஒப்பந்தம் ஆயிருக்கிறதா ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி போய்கிட்டு இருக்குங்க. காரணம் என்னென்னா, இப்போ ரஷீத் கானுக்கு வந்துட்டு குஜராத் டீமில் விளையாட தான் பிடிச்சிருந்தது. ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச் டீமில் இருந்தார் இல்லையா, குஜராத் டீமுக்கு டைரெக்டாக போயிட்டார். ஒரு பிளேயருக்கு எந்த டீமில் விளையாட பிடிக்குதோ அந்த டீமுக்கு தாராள தாராளமாக போய்க்கலாங்க. மிட் டிரான்ஸ்பர்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில தான் அதாவது மும்பை டீமில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குங்க, மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. ரோஹித் சர்மாவை கேட்காம என்ன பண்ணாங்கன்னா ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டாங்க. ரோஹித் சர்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் அந்த டீமில் ப்ளே பண்ண மாட்டேன்னு ஒரு டீமுக்கு சைன் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அண்ட் சேம் டைம் அதாவது டொமஸ்டிக் லெவல், அதாவது லோக்கல் கிரிக்கெட் வந்துட்டு என்னால் விளையாட முடியாதுன்னு இஷான் கிஷன் மென்ஷன் பண்ண அவரை இந்த வருமான பட்டியலிருந்தே தூக்கிட்டாங்க. ஓகேவா? இந்திய டீம் அந்த ஏ பிரிவு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ்னு வரும் இல்லையா, அந்த வருமான பட்டியலிருந்தே இஷான் கிஷானையும் ஸ்ரேயஸ் ஐயரையும் தூக்கிட்டாங்க. ரோஹித் சர்மா வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, நீ டொமஸ்டிக் கிரிக்கெட் விளையாடினா தான் உனக்கு இந்திய டீமில் வாய்ப்பு கிடைக்கும்னா, அதனால தான் துருவ் ஜூரலை வந்துட்டு கொண்டு வந்தார். ரோஹித் சர்மாவுக்கும் இஷான் கிஷானுக்கும் ரொம்ப மோதல் ஏற்பட்டுருச்சு. அதாவது இஷான் கிஷான் வந்துட்டு டொமஸ்டிக் லெவல் ப்ளே பண்ண மாட்டாரு, ipl வந்துட்டு அதிக பணம் கொடுக்குறாங்க, அதை ஃபோக்கஸ் பண்ணுறவனுக்கு ஐபிஎல்லையும் விளையாடக்கூடாது, அப்புறம் எல்லா பிளேயர்களும் அவனை மாதிரி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டை வெஸ்ட் இண்டீஸ் டீம் மாதிரி மறந்துடுவாங்க அப்படின்னு ரோஹித் சர்மா வச்ச பாயிண்ட்டு கரெக்ட் தான். இஷான் கிஷான் மும்பை டீமில் விளையாண்டா நான் விளையாட மாட்டேன், எம்ஐ டீமில் வேறு டீமுக்கு போயிடுவேன்னு சொன்ன சொல்லியிருக்காருங்க. இந்த நிலையில் அதாவது அம்பானி வந்துட்டு அது தனி நிறுவனம் இல்லையா, இஷான் கிஷான் டெஃபினட்டாக எம்ஐ டீமில் விளையாடுவார், அதனால தான் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமனம் பண்ணியிருக்காங்க. இஷான் கிஷானுக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் ஒத்து வரல. அதாவது ரோஹித் சர்மா என்ன சொல்கிறாருன்னா, இஷான் கிஷான் ப்ளே பண்ணால் மும்பை டீமில் நான் விளையாடல, சேம் டைம் என்னை கேட்காம நீங்கள் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமனம் பண்ணீங்க. இந்த கான்ட்ரவர்சி தாங்க. அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மும்பை டீமில் ஏகப்பட்ட குளறுபடிங்க. இந்த குளறுபடியை சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க குழப்பாம சிஎஸ்கே. காரணம் என்னென்னா, ராச்சி ரச்சின் ரவீந்திரா வந்துட்டு கொஞ்சம் மின் மினி இன்ஜுரி ஆயிருக்காரு. அவரை ரெண்டு கோடிக்கு எடுத்திருந்தாங்க. சரியாக சொல்லப்போனால் ஒரு கோடியே எண்பது லட்சங்க. இப்போ அவரை வந்துட்டு எம்ஐ டீம் கிட்ட கொடுத்துட்டு இஷான் கிஷானை எடுக்கிற மாதிரி, ஏன்னா இஷான் கிஷான் சிஎஸ்கே டீம் கிட்ட அவரே பேசியிருக்காருங்க, நான் உங்கள் டீமுக்கு வந்து ப்ளே பண்ணுறேன்னு, எனக்கு மும்பை டீமில் விளையாட பிடிக்கலைன்னு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது இஷான் கிஷானை இஷான் கிஷான் வந்துட்டு சிஎஸ்கே டீமில் ப்ளே பண்ண போகிறாரு ரச்சின் ரவீந்திராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. And same time Rachin Ravindra அங்கே விளையாட போகிறாருங்க. இதுக்கு வந்துட்டு எம்ஐ நிர்வாகம் ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.
Dhoni வந்துட்டு இந்த இயர் தான் விளையாடுவார். நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு செம்ம கீப்பர் தேவைங்க. இதை ஃபோக்கஸ் பண்ணி தான், அதாவது இஷான் கிஷானை தான் வாண்டடாக சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசியிருக்காரு, அதாவது Dhoni கிட்ட. ஏன்னா ராஞ்சி டீமில் தான் இஷான் கிஷான் ப்ளே பண்ணியிருக்காரு. Dhoni யோட நெருங்கிய ஒரு சிசிய பிள்ளைன்னு வைங்களேன். Dhoni யும் கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. மும்பை மும்பை டீம்லேருந்து இரண்டு ஸ்டார் பிளேயரை வந்துட்டு தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி சிஎஸ்கே டீமில் ஒரு ரெண்டு ஸ்டார் பிளேயரை எம்ஐ டீம் கிட்ட ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த அந்த முதல் பிளேயர் யார், ரெண்டாவது பிளேயர் வந்துட்டு இஷான் கிஷான். முதல் பிளேயர் வந்துட்டு நான் ஆல்ரெடி இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இந்த நிலையில் சிஎஸ்கே செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க இந்த வருடம் ipl என்றே சொல்லாங்க. பட் மும்பை டீமில் தான் யாருமே ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. அது அந்த டீமுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய பின்னடைவாக போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.